ஜெர்மனியில் லேபிளிங் தவறு காரணமாக பிரபல சிற்றுண்டியான INLEAD புரத சிப்ஸ் பப்ரிகா தற்போது திரும்ப பெறப்படுகிறது. இது INLEAD Nutrition G M B H and Co dot ஜியால் தயாரிக்கப்பட்டது. சிப்ஸில் பால் புரதம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து திரும்ப பெறுதல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிக்கப்படாத மூலப்பொருள் பால் புரத ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல்நல ஆபத்தை ஏற்படுத்துகிறது. Federal Institute for Risk Assessment படி ஒரு சிறிய அளவு உணவு ஒவ்வாமை கூட வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் சுவாச பிரச்சினைகள் போன்ற கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஒவ்வாமை எதிர்வினைகளை ஏற்படுத்தும். இருப்பினும் இந்த ஒவ்வாமை இல்லாதவர்கள் தயாரிப்பை பாதுகாப்பாக உட்கொள்ளலாம். இந்த சிற்றுண்டிகள் ஜெர்மனியில் உள்ள பதினாறு கூட்டாட்சி மாநிலங்களிலும் விற்பனை செய்யப்படுகின்றன.
இந்த எச்சரிக்கை நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் உணவு பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தயாரிப்பை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அதை உட்கொள்ள வேண்டாம் என்றும் அதை வாங்கிய கடைக்கு திருப்பி அனுப்புமாறும் அறிவுறுத்தப்படுகின்றன. அவர்கள் முழு பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது பாதிக்கப்படாத தயாரிப்பை மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.